அன்பான பீகாக் டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே கேது, ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இட குரு, மூன்றாம் இட சுக்கிரன் புதன், நாலாம் இட செவ்வாய் சூரியன், ஆறாம் இட சனி பகவான். இவ்வாறான கிரக நிலவரங்களால் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிகளிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை என்று கூட சொல்ல வேண்டும். வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் எதுவானாலும் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தேவையில்லாத சிக்கல்கள் வந்து சேர் வந்து தேவையில்லாத சிக்கல்கள் வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடியும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பணம் அடுத்த வாரம்.